அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசியினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாத கிரக நிலைகள். கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கிரம். ராசிநாதன் சுக்கிரன் மாத முற்பாதியில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அனுகூலமான அமைப்பு. நவம்பர் பதினேழாம் தேதி அவர் நான்காம் இடத்துக்கு செல்கிறார். உங்களுடைய தற்சமயம் உங்களுடைய வலிமை பலம் கூடும். எந்தவித பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். மனோபலம் தைரியம் அதிகரிக்கும். என்றாலும் நான்காம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். விரயத்தில் குரு இருப்பதால் தேவையில்லாத அலைச்சல்கள், பண செலவுகள் உண்டாகும். வீண் விரயங்கள் உண்டாகும். எதிலும் சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டும். நிதானம் வேண்டும். யோசித்து எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். என்றாலும் கொடுக்கல் வாங்கலில் சற்று சிரமம்தான். சிந்தித்து செயல்பட வேண்டும். மனை வாங்கலாம். வீடு கட்ட தேவையான மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு போட்டிகள் குறைந்து புதிய வாய்ப்பு உருவாகலாம். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. பிறர் விவகாரங்களில் தலையிடுதல் கூடாது. உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்லுதல் வேண்டும். சந்திராஷ்டமம் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி பகல் பதினோரு மணி இருபத்தி ஏழு மணி முதல் நவம்பர் நான்காம் தேதி பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு மணி வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம தினத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். வீண் பிரயாணங்கள் கூடாது. வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. ஆக உத்தியோகத்தில் கவனம் தேவை. மற்றவர்கள் வேலைகளையும் சேர்த்து செய்வதால் உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். பண வரவுகள் கூடும். அரசியலில் தற்சமயம் உங்களது ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் புது பதவிகள் கிடைக்கலாம். மக்களிடையே செல்வாக்கு புகழ் பெருகும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்படி ஆசிரியர் சொற்படி கேட்க வேண்டும். கையில் புத்தகத்தை எடுத்தாலே நன்றாக உறக்கம் வரும். ஆகவே மாணவர்களுக்கு கவன சிதறல் கூடாது. விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் விளைச்சல் நன்றாக இருக்கும். வருமானம் பெருகும். விவசாயத்திற்கு தேவையான மருந்துகள், உரங்கள் தாராளமாக கிடைக்கும். பெண்களுக்கு கவனம் தேவை. யாரிடமும் அதிகமாக பேசுதல் கூடாது. கணவரிடம் ஒற்றுமை தேவை. கோவிலுக்கு சென்றால் சூரியனையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.